ஏய், இங்கிட்டு வாங்கப்பா, எல்லாரும் தெரியுற மாதிரி வாங்க. நீங்க இங்கிட்டு வாங்க.
சிறந்தா எல்லாரும் தெரிவிங்க.
அம்மா
இல்ல
ம் தொடங்கக்கா.
ஆ பண்ணுவோம்.
ஆ.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தொட்டியம்பட்டி ஊராட்சி மன்ற கட்டிடத்தின் அலுவலகத்தில் இன்று ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்பு சகோதரி கீதா சோழையப்பன் அவர்கள் அம்பேத்கர் அவர்களின் புகைப்படத்தை திறந்து வைத்து உரையாற்றுவார்.
அப்படியே இந்த பக்கம் பாருங்க. அம்மா அப்படியே இங்க பாருங்க, இந்த பக்கம் பார்த்த மாதிரி பாருங்க.
இங்கே பாருங்கக்கா.
கொஞ்சம் முன்னாடி வாங்க, டேபிளுக்கு முன்னாடி வாங்க. ஆ, அப்படி போடு.
புரட்சியாளர் அம்பேத்கர் என்று விடை கிடைக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் என்றால் சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் என்று விடை கிடைக்கும். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்பதற்காக சட்டம் நிறைவேற்றுவதற்காக சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக தயாராக இருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் அதை நாடாளுமன்றம் ஏற்கவில்லை. உள்ளே இருந்த பார்ப்பனிய சக்திகளும் சனாதன சக்திகளும் அதை ஏற்கவில்லை என்பதற்காக சட்டமைச்சர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு நாடாளுமன்றத்திற்கு வெளியே வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர்.
பதவிக்காக ஆசைப்படவில்லை. ஆம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சொன்னதை போல, நான் இறக்கும் பொழுது ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொன்னார். அதுபோல அவர் இறக்கும் போது பௌத்தராக மறைந்தார். ஒரு ஆகப்பெரும் சிந்தனையாளர். அவருடைய வீடே ஒரு நூலகமாக இருந்தது என்று பல்வேறு சான்றுகள் குறிப்பு கூறுகிறது. அவர் இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருக்க வேண்டும். அவர் இன்னும் ஓரிரு ஆண்டுகளுக்கு வாழ்ந்திருந்தால் இந்தியாவினுடைய திசை வேறு நோக்கில் சென்றிருக்கும் என்று பல்வேறு ஆய்வுகள் குறிப்பிடுகிறது. அந்த மாமனிதனுடைய, அந்த தலைவனுடைய நினைவு நாள். அந்த தலைவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்த வெயில் ஒரு மாதிரி கண்ணு கூசுதுங்க. ஏன்னா பொதுமக்கள் கோரிக்கை வச்சா நீங்கள் நிறைவேற்றணும்.
வாங்க, எல்லாரும் வாங்க.
எத்தனாவது நினைவு நாள்? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருங்கண்ணே, கவர் ஆகாது. ஆ, முன்னாடி முன்னாடி போங்கண்ணா. ஓகேண்ணே. இது
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மேதைக்கு வீர வணக்கம், சட்ட மேதைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அறிவு தந்தைக்கு வீர வணக்கம், அறிவு தந்தைக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு வீர வணக்கம். இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி காவலருக்கு, சமூக நீதி காவலருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெண் உரிமை போராளிக்கு, பெண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சமத்துவ தந்தைக்கு வீர வணக்கம், சமத்துவ தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமத்துவ தந்தைக்கு வீர வணக்கம், சமத்துவ தந்தைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடி வெள்ளிக்கு வீர வணக்கம், விடி வெள்ளி வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடி வெள்ளிக்கு வீர வணக்கம், விடி வெள்ளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தீண்டாமைக்கு எதிரான வீர வணக்கம், தீண்டாமைக்கு எதிரான வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அம்பேத்கருக்கு வீர வணக்கம், அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம்.
அம்மா அம்மா மூஞ்சி மாதிரி.
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம்.
இங்கே பாருங்க அப்படியே எல்லாரும். அண்ணா எல்லாரும் இங்கே பாருங்கண்ணா.